Thaiveedu, ஜனவரி மாதம் 2025. கொழும்பு தமிழ்ச் சங்கத்தின் பிதாமகன் தமிழவேள் கானா ஈனா கானா கந்தசாமி அவர்கள். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். தமிழும் சைவமும் இசையும் கலையும் செழித்தோங்கிய இணுவில் பதியில் வாழ்ந்து வந்த இலகுப்பிள்ளை கந்தையா அவர்களுக்கும் அவரின் வாழ்க்கை துணைவி சிவக்கொழுந்து அவர்களுக்கும் மகனாக 1919ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி கந்தசுவாமி பிறந்தார். இவர் தனது ஆரம்ப கல்வியை கோண்டாவில் சைவத்தமிழ் வித்தியாலயத்திலும் உயர்கல்வியை கொக்குவில் இந்து கல்லூரியிலும் கற்றார். பின்னர் ஆசிரியர் கலாசாலை பிரவேச பரீட்சையிலும் சித்தியடைந்து 1936 1937 காலப்பகுதியில் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெற்று பயிற்றப்பட்ட ஆசிரியராக வெளியேறினார். பாடசாலை மாணவனாக இருந்தபோதே மாணவர் சங்கங்களின் செயலாளராக பணிபுரிந்து ஆசிரியர்களினதும் சக மாணவர்களினதும் பாராட்டை பெற்றிருந்தார். 1938ஆம் ஆண்டு இணுவில் சைவ மகாஜன வித்தியாலயத்தில் ஆசிரியராக தனது பணியினை ஆரம்பித்தார். அதேவேளை தனது தமிழ் அறிவினை மேலும் கூர்மைப்படுத்த மாணிக்க சட்டம்பியார், முத்துச்சட்டம்பியார், கதிரி தம்பி ஆகியோரிடம் கற்று 1946ஆம் ஆண்டு மதுரை பண்டிதர் பரீட்சையில் சித்தியடைந்து தமிழ் பண்டிதரானார். 1957ஆம் ஆண்டு சென்னை சைவ சித்தாந்த மகா சமாஜத்தின் சைவப்புலவர் பயிற்சியிலும் சித்தியடைந்து சைவ தமிழ் அறிஞரானார். கந்தசுவாமி அவர்கள் இணுவில் சைவ மகாஜன வித்தியாசாலையில் ஆசிரியராக பணிபுரிந்த காலப்பகுதியில் சமய சமூக பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். இணுவில் கிழக்கு சிவநெறி மன்றம், இளைஞர் விளையாட்டுக் கழகம், கமத்தொழில் மன்றம், ஐக்கிய நாணய சங்கம், இணுவில் மத்திய சந்தை ஆகியவற்றின் தோற்றத்திற்கும் செயற்பாட்டுக்கும் பெரும் பங்காற்றினார். இணுவில் தபாற்கந்தோர் உருவாகவும் சின்னத்தம்பி புலவர் வீதியை அப்போதைய அரசாங்க அதிபர் முருகேசன் பிள்ளை அவர்கள் திறந்து வைக்கவும், முன்பு மருதனார் மடம் என்று அழைக்கப்பட்ட புகையிரத நிலையம் இணுவில் புகையிரத நிலையம் என அழைக்கப்படவும் பெரும் முயற்சி செய்தார். 1962ஆம் ஆண்டு கொழும்புக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட இவர் இசப்பத்தான கல்லூரியில் ஆசிரியராக தனது பணியினை தொடர்ந்தார். 1967ஆம் ஆண்டு கல்வி வெளியீட்டு திணைக்களத்தின் பாடவிதான அபிவிருத்தி பிரிவில் தமிழ் பாடப்புத்தக பதிப்பாசிரியர்களில் ஒருவராக இணைந்து கொண்டார். அங்கு பணியாற்றி மாணவர்களுக்கான பாட நூல்களையும் பயனளிக்கக்கூடிய பயிற்சி நூல்களையும் வெளியிட்டார். சிறுவர் இலக்கிய நூல்கள், சைவ சமய பாட பயிற்சி நூல்கள், தமிழ் மொழி இலக்கிய பயிற்சி நூல்கள் என 30க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். சில காலத்தின் பின்னர் மீண்டும் ஆசிரியர் பதவிக்கு திரும்பி கொழும்பு ரோயல் கல்லூரியில் சேர்ந்தார். இசப்பத்தான மற்றும் ரோயல் கல்லூரியில் பணியாற்றிய காலங்களில் தமிழ் மாணவர் பிரிவுக்கு பொறுப்பாசிரியராக விளங்கியதோடு தமிழ் மொழி, சைவ சமயம், தமிழ் இலக்கியம் மற்றும் கலைகளை ஆர்வத்துடன் போதித்தார். மேலதிக வகுப்புகளை கட்டணம் அறவிடாது நடாத்தினார். கொழும்பில் பணியாற்றிய காலத்தில் தான் ஆரம்பத்தில் ஆசிரியராக பணிபுரிந்த இணுவில் சைவ மகாஜன வித்தியாசாலையை இணுவில் மத்திய கல்லூரியாக தரமுயர்த்த இவர் பெருமுயற்சி செய்து அதில் வெற்றியும் கண்டார். கந்தசுவாமி அவர்கள் தமிழ் சமய பற்றினை அறிந்து கொண்ட அப்போதைய தமிழ்ச்சங்க செயலாளரான மூனாவான வைரவ பிள்ளை அவர்கள் 1963ஆம் ஆண்டு அவரை தமிழ்ச்சங்க அங்கத்தவராக்கினார். 1964ஆம் ஆண்டு இவரை தமிழ்ச்சங்க நூலக செயலாளராக்கி சங்கத்திலேயே தங்கியிருந்து பணியாற்ற ஏற்பாடு செய்தார். 10 ஆண்டுகள் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பணியாற்றிய கந்தசுவாமி அவர்கள் 1974ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்ச்சங்கத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். 1997ஆம் ஆண்டு வரை 20 ஆண்டுகளுக்கு மேலாக அப்பதவியை வகித்து கொழும்பு தமிழ்ச் சங்கத்தை இலங்கையில் மட்டுமின்றி தமிழர்கள் வாழும் இடமெங்கும் புகழ் பெறச் செய்த பெருமை இவரை சாரும். சங்கத்திற்கு புதிய கட்டடம் தேவை என்பதனை உணர்ந்த கந்தசுவாமி அவர்கள் அப்போதைய தலைவர் மூனாவானா வைரவ பிள்ளை மற்றும் ஏனைய அங்கத்தவருடன் சேர்ந்து பணம் சேகரித்து 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதலாவது கட்டடத் தொகுதி வேலைகளை ஆரம்பித்தார். படிப்படியாக வேலைகள் நடைபெற்று 1992ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் மூன்றாம் மாடி கட்டட வேலையும் நிறைவு பெற்றது. இக்கட்டட வேலைகள் பூர்த்தியடைய தனது சொந்த பணமாக 1,35,000 ரூபாவையும் செலவிட்டார்.
1979ஆம் ஆண்டு மகாகவி பாரதியார் நூற்றாண்டு விழா தமிழ்ச் சங்கத்தில் மிக வெகு சிறப்பாக கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்பொழுது கந்தசாமி அவர்கள் தமிழ்நாட்டின் நிதியமைச்சராக இருந்த இரா நெடுஞ்செழியனை பிரதம விருந்தினராக அழைத்து சிறப்புரையாற்றுவித்தார். பின்னர் தமிழ்நாட்டுக்கு சென்று அப்போது முதலமைச்சராக இருந்த MG Ramachandran அவர்களை நேரடியாக சந்தித்து 15,000 நூல்களை அன்பளிப்பாக பெற்று நூலகத்துக்கு கொண்டு வந்தார். இவரது பெரும் முயற்சியினால் அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா, நோர்வே போன்ற நாடுகளிலுமிருந்தும் ஆயிரக்கணக்கான நூல்கள் பெறப்பட்டன. தமிழ்ச்சங்க நூலகம் இன்று 70,000 நூல்களை கொண்டுள்ளதுடன் நாளிதழ் பகுதி, பருவ இதழ் பகுதி, உடன் உதவும் பகுதி, இரவல் வழங்கும் பகுதி, படிப்புக்கூடம், சிறுவர் பகுதி, எண்ணிம நூற்பகுதி என பல பகுதிகளை கொண்ட சிறந்த நூலகமாக காட்சியளிக்கிறது. 1983ஆம் ஆண்டு இனக்கலவரம் நடைபெற்ற மிக நெருக்கடியான காலகட்டத்தில் தனது உயிரையும் பொருட்படுத்தாது தமிழ்ச் சங்கத்தையும் தமிழ்ச்சங்க நூலகத்தையும் பாதுகாத்த பெருமை கந்தசாமி அவர்களை சாரும். தமிழ்ச் சங்கத்தோடும் அதற்கு அப்பாலும் கந்தசுவாமி அவர்கள் ஆற்றிய தமிழ் பணிகள் அளப்பெரியன. 1974ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடந்த தமிழாராய்ச்சி மகாநாடு, 1987ஆம் ஆண்டு மலேசியாவில் நடந்த உலகத் தமிழாராய்ச்சி மகாநாடு, 1989ஆம் ஆண்டு மொரீஷியஸில் நடந்த 7வது உலகத் தமிழாராய்ச்சி மகாநாடு, தென்னிந்திய கீழக்கரையில் நடந்த இஸ்லாமிய தமிழ் ஆராய்ச்சி மகாநாடு ஆகியவற்றில் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்து பாராட்டுகளையும் பெற்றார். 1992ஆம் ஆண்டு தமிழ்ச்சங்க பொன்விழாவை சிறப்பாக நடத்தியதோடு பொன்விழா மலரையும் வெளியிட்டு சிறப்பித்தார். 2000 ஆண்டு திருக்குறள் மகாநாட்டை சிறப்பாக நடத்தி திருக்குறளின் பெருமையினை பறைசாற்றினார். 2003ஆம் ஆண்டு ஈழத்து பூதந்தேவனார் தமிழ் புலவர் கழகத்தை உருவாக்கி அதன் செயலாளராக பணிபுரிந்து 2005ஆம் ஆண்டு ஈழத்தமிழ் புலவர் மகாநாட்டை நல்லை ஞானசம்பந்தர் ஆதீன மண்டபத்தில் நடாத்தினார். அந்த மகாநாட்டில் ஈழத்து பூதந்தேவனார் வரலாறும் பாடல்களும் என்ற நூலை வெளியிட்டதோடு மகாநாட்டு மலரையும் வெளியிட்டார். 2004ஆம் ஆண்டு இக்கழகத்தின் சார்பில் சங்கத்தில் தொல்காப்பியர் மகாநாட்டை நடத்தியதுடன் ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பிய கட்டுரைகள் என்ற நூலையும் வெளியிட்டார்.
போர்த்துகீசர் ஆட்சி காலத்தில் வாழ்ந்த இணுவில் சின்னத்தம்பி புலவர் இணுவில் சிவகாமி அம்மன் மீது பற்றுக்கொண்டு பாடிய பல பதிகங்களை தொகுத்து சிவகாமி அம்மை தமிழ் என்னும் நூலை 2007ஆம் ஆண்டு வெளியிட்டார். தமிழ் சிற்றிலக்கிய பரப்பில் தூது இலக்கிய வகைகளுள் அடங்கும் அவர் எழுதிய பஞ்சவண்ண தூது என்ற நூலையும் வெளியிட்டார். 2008ஆம் ஆண்டு சிலப்பதிகார விழாவை முத்தமிழ் விழாவாக 3 நாட்கள் நடத்தினார். கல்வி சான்றோர்கள் பலர் கலந்து சிறப்பித்த இந்த விழாவில் சிலப்பதிகார கட்டுரைகள் என்னும் மலர் வெளியிடப்பட்டது. அம்மலரில் கந்தசுவாமி அவர்கள் எழுதிய தமிழகத்துக்கு செந்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் என்னும் கட்டுரை அவரது தமிழ் ஆய்வின் சிறப்புக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. 2007ஆம் ஆண்டு தமிழறிஞர் சைமன் காசிச்செட்டி நினைவு மன்ற செயலாளராக பணியாற்றி அவரது ஊரான புத்தளம் கற்பிட்டியில் பெருவிழா எடுத்து அவரை நினைவு கூர்ந்தார். அங்கு நூல்களை அன்பளிப்பு செய்து ஒரு நூலகத்தினையும் ஆரம்பித்தார். தமிழ்ச்சங்கத்தின் பாதுகாவலராக விளங்கிய தமிழறிஞர் பொ. சங்கரப்பிள்ளை அவர்கள் அவ்வப்போது எழுதிய கட்டுரைகளை தொகுத்து ஈழத்து பேரறிஞர் பொ. சங்கரப்பிள்ளை அவர்களின் சிந்தனைகள் என்ற நூலை பதிப்பித்து 2000 ஆண்டு தமிழ்ச்சங்கத்தில் சங்கரப்பிள்ளை மண்டப திறப்பு விழாவின் போது வெளியிட்டார். அதுபோலவே தமிழ்ச்சங்கத்தை ஸ்தாபித்தவரும் அதன் முன்னாள் தலைவருமான சானா சூனா பொன்னம்பல முதலியார் எழுதிய பனை 100 என்ற நூலையும் தமிழ்ச்சங்க வெளியீடாக வெளியிட்டார். பாவலர் சரித்திர தீபகம் பகுதி 1, 2, தமிழ்ச்சங்க பொன்விழா மலர், கானாத்தானா ஞானப்பிரகாசம் எழுதிய பாரதி பிள்ளைத்தமிழ், கலாநிதி KS Nataraja எழுதிய ஈழத்து இலக்கிய வளர்ச்சி, கானா சேனா நடராஜா பதிப்பித்த வையா பாடல், சிவங்கருணாலய பாண்டியனார் நினைவு பேருரை, மருத்துவ கலாநிதி ஆ. சின்னத்தம்பி நினைவு பேருரை, பேராசிரியர் வி. செல்வநாயகம் நினைவு பேருரை ஆகிய நூல்கள் தமிழ்ச்சங்க வெளியீடுகளாக வெளிவர கந்தசுவாமி அவர்கள் பெரும் பங்கினை வகித்தார். இலங்கை கல்வி திணைக்களத்தில் பாடவிதான பிரிவில் பதிப்பாசிரியராக பணியாற்றிய அனுபவத்தினை கொண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண மற்றும் உயர்தர வகுப்பு மாணவர்களுக்கான தமிழ் மொழி, சமயம் தொடர்பான பல நூல்களை எழுதியுள்ளார்.
திருவெம்பாவை திருவம்மானை மூலமும் உரையும், இரட்சணிய யாத்திரீகம் சிலுவைப்பாடு மூலமும் உரையும், பெரிய புராணம் காரைக்கால் அம்மையார் புராணம் மூலமும் உரையும், கம்பராமாயணம் சுந்தரகாண்டம் காட்சிப்படலம் மூலமும் உரையும், மகாகவி பாரதியார் கண்ணன் பாடல்களும் விளக்க உரையும், தேம்பாவணி மகனேர்ந்த படலம் விளக்க உரை, கண்ணன் பாட்டு பாரதியார் பாடல், திருக்குறள் ஒழிபியல் விளக்க உரை, தமிழ் இலக்கிய தொகுப்பு என்பன அவர் எழுதிய நூல்களில் சிலவாகும். மாணவர்களின் மொழி ஆளுமை திறமையை மேம்படுத்தும் நோக்குடன் மாணவர்களிடையே மொழித்திறன் போட்டிகளை நடாத்தி பரிசளித்து ஊக்குவித்ததுடன் பதிப்பாசிரியராக அவர்களது ஆக்கங்களை தொகுத்து மலராகவும் வெளியிட்டார். 1993ஆம் ஆண்டு மலையக மாணவர்களுக்கான தமிழ்த்திறன் போட்டிகள் நடாத்தப்பட்டு மலையருவி என்ற சிறப்பு மலரும், 1995ஆம் ஆண்டு வடமேல் பிரதேச மாணவர்களுக்கான தமிழ்த்திறன் போட்டிகளை நடாத்தப்பட்டு அலையருவி என்ற சிறப்பு மலரும், 1998ஆம் ஆண்டு வன்னி பிரதேச மாணவர்களுக்கான போட்டிகள் நடத்தப்பட்டு கலையருவி என்ற மலரும் தமிழ்ச்சங்க வெளியீடுகளாக வெளிவந்தன. திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களிலும் போட்டிகளை நடத்தி தராதரமான ஆக்கங்களை தொகுத்து விபுலானந்தம் என்ற நூலையும் தமிழ்ச்சங்க வெளியீடாக வெளியிட்டார். சிறுவர்களின் கல்வி வளர்ச்சியில் ஆர்வம் கொண்ட கந்தசுவாமி அவர்கள் சிறுவர்களுக்கான நூல்களையும் எழுதியுள்ளார். 1982ஆம் ஆண்டு பாலர் மலர் என்ற நூலையும், 1993ஆம் ஆண்டு அம்மா சொன்ன கதைகள் என்ற நூலையும் எழுதியுள்ளார். பாலர் மலர் என்ற நூல் சிறுவர் பாட நூலை அடிப்படையாக கொண்டு அவர்களது எழுத்து பயிற்சியை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்தது. அம்மா சொன்ன கதை என்னும் நூல் 12 தமிழ் அறிஞர்களை சிறுவர்கள் இலகுவில் விளங்கிக் கொள்ளும் வகையில் மிக எளிமையாக கோட்டை சித்திரங்களுடன் எழுதப்பட்டதாகும். கந்தசுவாமி அவர்கள் நூல்களை எழுதி வெளியிட ஆர்வம் கொண்டவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து உற்சாகமூட்டினார். குறிப்பாக உடுவை எஸ். தில்லை நடராஜா அவர்கள் தான் எழுதிய சிறுகதைகள் 12 சிறுகதைகளை தெரிவு செய்து தொகுத்த நிர்வாணம் என்ற சிறுகதை தொகுப்பு நூலை 1992ஆம் ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற சிறுகதை போட்டிக்கு அனுப்ப முயற்சி செய்தார்.
உள்நாட்டு போர் காரணமாக போக்குவரத்து மற்றும் தபால் சேவைகள் சீர்குலைந்த நிலையில் கந்தசுவாமி அவர்களின் பெருமுயற்சியினால் அந்த நூல் போட்டியில் இடம்பெற்றது. பரிசையும் பெற்றுக்கொண்டது. ஏனைய நாடுகளுக்கும் அது அறிமுகமானது. கந்தசுவாமி அவர்கள் தமிழ்ச்சங்க செயலாளராக 30 ஆண்டுகள் பணியாற்றிய காலத்தில் தமிழ் மொழியை நேசித்த பல இஸ்லாமிய பெரியோர்களும் உள்வாங்கப்பட்டனர். அகில இலங்கை திருக்குரான் ஸ்தாபக தலைவர் SM Sahabdeen தமிழ்ச்சங்கத்தின் ஆயுட்கால உறுப்பினராக சேர்த்து கொள்ளப்பட்டார். அறிஞர் பெருமக்களான ASA Azeez, doctor Mana Muna Uwais, SM Kamaldeen, AM Sameem போன்ற பலர் தமிழ்ச்சங்க மேடையை அலங்கரித்தனர். கிழக்கு மாகாணம் மருதமுனையைச் சேர்ந்த டாக்டர் ஜின்னா சரிபுதீன் தமிழ்ச்சங்கத்தின் செயலாளராக பதவியேற்க கந்தசுவாமி அவர்கள் மிக பக்கபலமாக இருந்து செயல்பட்டார். அரசியல் ரீதியாக மகாத்மா காந்தியின் அகிம்சை கொள்கையில் ஈடுபாடு கொண்ட கந்தசுவாமி அவர்கள் அதே கொள்கையை அடிநாதமாக கொண்ட தமிழரசு கட்சியில் அதன் ஆரம்ப கால தொடக்கம் விசுவாசம் கொண்ட தொண்டராக விளங்கினார். தந்தை செல்வநாயகத்தின் கொள்கையால் கவரப்பட்ட இவர் அகிம்சை, சத்தியம், உண்ணா நோன்பு, மௌனவிரதம் ஆகியவற்றையும் கடைபிடித்தார். கந்தசாமி அவர்கள் பிரம்மச்சரிய வாழ்க்கையை மேற்கொண்டு தமிழ் சங்கத்திலேயே தங்கியிருந்து சங்கத்தின் வளர்ச்சிக்கும் தமிழ் மொழி மற்றும் சைவ சமயத்தின் மேம்பாட்டுக்கும் தனது வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்ததை பாராட்டி பலரும் கௌரவித்துள்ளனர். 1979ஆம் ஆண்டு மகாகவி பாரதியார் நூற்றாண்டு விழா தமிழ்ச்சங்க மண்டபத்தில் கொண்டாடப்பட்ட போது பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாட்டு நிதி அமைச்சர் இரா நெடுஞ்செழியன் அவர்கள் தமிழ் காவலன் என்னும் பட்டம் அளித்து பாராட்டினார். 1974ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தமிழாட்சி மாநாட்டில் ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பித்த கந்தசாமி அவர்களுக்கு தமிழவேள் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. 1994ஆம் ஆண்டு இந்து சமய கலாச்சார அமைச்சு தமிழ்மணி என பட்டம் அளித்து கௌரவித்தது. தமிழ்ச்சங்கம் தனது நிறுவனரின் 66வது நினைவு தின விழாவிலே சங்கச்சான்றோர் என்னும் விருதினை வழங்கி பெருமை கொண்டது. 2007ஆம் ஆண்டு கனடாவில் இணுவில் திருவூர் ஒன்றியம் இணுவில் சின்னத்தம்பி புலவரின் பஞ்சவர்ண தூது என்னும் நூலை கந்தசாமி அவர்களின் ஆழமான உரையுடன் வெளியிட்டதோடு 1,00,000 ரூபாய் பெறுமதி கொண்ட பொற்கிளியும் வழங்கி மதிப்பளித்தது. சிறந்த ஆசிரியராகவும் நூலாசிரியராகவும் பதிப்பாசிரியராகவும் ஆளுமைமிக்க நிர்வாகியாகவும் சமூக சேவகராகவும் தனது வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து தமிழ்ச் சங்கத்தின் வளர்ச்சிக்காகவும் தமிழ் மொழியின் மேம்பாட்டுக்காகவும் இறுதி வரை அயராது உழைத்த கானா ஈனா கானா கந்தசுவாமி அவர்கள் 2008ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி அமரத்துவம் அடைந்தார். 40 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி பணியாற்றி 20 ஆண்டுகளுக்கு மேலாக கொழும்பு தமிழ்ச்சங்க செயலாளராக செயலாற்றி கந்தசுவாமி அவர்கள் செயற்பட்ட விதத்தினை பாராட்டி தமிழ்ச்சங்கத்தின் பிதாமகன் என அழைத்தல் சால பொருத்தமானதாகும். நன்றி, வணக்கம்.